அண்டி வந்த எல்லாரோட வாழ்க்கையிலையும் எல்லாருக்கும் அவரை பத்தி தெரிஞ்சிருக்கும் தெரியாத சிலருக்காக சில விஷயங்களை பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன் பரமாச்சாரியார் ரொம்ப ரொம்ப எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கார் கதர் ஆடையத்தான் அணிவார் ஒரு சின்ன அறையில தான் தங்கி இருப்பார் ஆடம்பரம் வார்த்தையே அவரோட வாழ்க்கையில கிடையாது யோகாசனங்களை எல்லாம் கற்று தேர்ந்தவர் குகுடாசன நிலையில ஒரே காலில் நின்னு ஒரு மணி நேரத்துக்கு மேல உரை நிகழ்த்த கூடிய அளவுக்கு அபூர்வ சக்தி அவருக்கு உண்டு மகா சுவாமிகள் பீடத்துல அமர்ந்த நாள்ல இருந்து உணவுல புளி உப்பு காரம் இதெல்லாம் சேர்த்துக்கிறதே இல்ல நெல் பொறியும் பாலும் தான் அவரோட ஆகாரம் குணத்தாலையும் செயல்களாலையும் தப்பு பண்றவாளை பார்த்துட்டா அன்னைக்கு பூரா சாப்பிட மாட்டார் உபவாசம் இருந்துருவார் கல்கத்தால ஒரு மாசம் வில்வப்பழம் மட்டுமே சாப்பிட்டு இருந்திருக்கார் எப்பவும் கமண்டலம் தண்டம் கஷாய வஸ்திரம் எல்லாம் இருக்கவே மாட்டார் குளிக்க போற நேரம் தவிர மற்ற நேரங்கள்ல அவர் கூட தண்டம் எப்பவும் இருக்கும் தூங்கரிச்சே கூட அதை பிடிச்சுட்டு இருப்பார் எவ்வளவு நேரம் கழிச்சு தூங்க போனாலும் விடிகாலம்புற நாலு மணிக்கெல்லாம் எழுந்துடுவார் பெண்கள் யாரும் அவரை தனிமேல தரிசனம் பண்ண முடியாது நாலு மணிக்கு எழுந்து ஜபத்தில் ஈடுபட்டுடுவார் வேதம் தர்ம சாஸ்திரம் புராணம் இதிகாசம் எல்லாத்தையும் முழுசா கரைச்சு குடிச்சவர் ஆங்கிலம் பிரெஞ்சு தெலுங்கு கன்னடம் லத்தீன் மொழிகளை ரொம்ப நன்னா தெரிஞ்சின்றவர் தமிழ் மொழியில தனிப்புலவை பெற்றவர் திருப்பாவை திருவம்பாவை பாடல்களும் கோளாறு பதிகத்தையும் தமிழ் மக்கள் கிட்ட பக்தியோட முயற்சி எல்லாத்தையும் செஞ்சிருக்கார் சாகர தருவாயில இருக்கிறவாளுக்கு இறுதி கடன்களை செய்யறதுக்கு நிறைய உதவிகள் எல்லாம் செஞ்சிருக்கார் பகட்டு படாடோபம் நடிப்பு விளம்பரம் தந்திரம்னு பல வடிவங்கள்ல இன்னைக்கு ஆன்மீகம் படாத பாடு பட்டு அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஆன்மீகத்துக்கும் ஆன்மீக ஞானிக்கும் நல்ல உதாரணமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு வரைக்கும் இந்த உலகத்துல ஒரு மா மனிதர் நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிருக்கார் சுமார் நூறு ஆண்டுகள் வாழ்ந்த அவரோட வாழ்க்கையில சின்ன களங்கம் கூட கிடையாது ஜனாதிபதிகள் பிரதமர்கள் அரசர்கள் மந்திரிகள் வெளிநாட்டு உள்நாட்டு மேதைகள் எல்லாம் அவர் இருக்கிற இடத்துக்கு தேடி வந்து வணங்குறத தங்களோட பாக்கியமா கருதி இருக்கா அவர்தான் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடத்தோட பீடாதிபதியா இருந்த ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அத்வைத தத்துவத்தோட மரபில வந்த மகா தன்னோட வாழ்க்கையில அதை கடைப்பிடிச்சதோட மத்தவாளுக்கும் உபதேசம் பண்ணினார் அவருக்கு ஜாதி மதம்ங்கிற பாகுபாடோ இல்லை ஏழை பணக்காரங்கிற ஏற்றத்தாழ்வோ எந்த காலத்திலயும் கிடையாது எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும்ங்கிறது தான் அவரோட ஒரே பிலாசபி அவர் இன்னைக்கும் தன்னை நினைக்கிற பக்தர்களுக்கு அவளோட கர்மாவையெல்லாம் தாண்டி படி தான் இருக்கார் மகான்களை பத்தி பேசினாலோ இல்ல கேட்டாலோ கோடானு கோடி புண்ணியம்னு சொல்லுவா அந்த விதத்துல மகாபெரிவாளை பத்தி சில விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கொடுத்தவங்க எல்லாருக்கும் மனப்பூர்வமான என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் பர